வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகளாக அந்த ஆண்டவன் அருளால் நல்லபடியாகவே இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ உங்களுக்கு தேவையான ஜாதகம் கண்டிப்பாக எங்கள் மேட்ரிமோனியில் இருக்கணும்னு சொல்லி நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்திங்க. நிறைய பேர் வந்து விநாயகர் கோயிலுக்கெல்லாம் போவீங்க. கண்டிப்பாக அந்த ஆண்டவன் அருள் உங்கள் குடும்பத்துக்கு முழுமையாக கிடைக்கணும்னு சொல்லி அந்த ஆண்டவனை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. விரைவில் திருமணம் நடைபெறாத ஆண்களுக்காக இருந்தாலும் பெண்களுக்காக இருந்தாலும் சீக்கிரம் திருமணம் முடியணும்னு சொல்லி நான் அந்த ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. அது இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஜாதகம் வந்து நியூவாக அப்டேட் பண்ணிகிட்ருக்கோங்க. இப்போ இந்த சுப வேளையில் நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, நீங்களும் உங்களுடைய ஜாதகங்களை கண்டிப்பாக எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அனுப்ப வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு அறுபது இருபத்தொன்று டபுள் ஜீரோ எண்பத்தி மூணுங்க. இதே நம்பர் தான். இதே நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க. அனுப்பிச்சி விட்ட உடனே உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு ஆன்லைனில் உங்களுக்கு தேவையான ஜாதகங்கள் வாட்ஸ்அப்லேயே நீங்களே பார்த்துக்கிற மாதிரி நாங்கள் ஏற்பாடு பண்ணிடுவோங்க. இது முழுக்க முழுக்கவே கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும்தாங்க பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம மேட்ரிமோனியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த மாதிரி ஆன்லைன்லேயே அவங்கவுங்களோட ஜாதகத்தை ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நிறைய யூடியூப் சேனல்லாம் பார்த்துட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்க. அவங்கள கண்டிப்பாக அந்த மணமக்களை அந்த வரன்களை வந்து நாங்கள் வரவேற்கிறோங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்களுடைய ஜாதகங்களை எங்களுக்கு வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. உங்களுக்கு தேவையான ஜாதகங்கள் ஆன்லைன்லேயே எடுத்துக்கலாம். இது முழுக்க முழுக்கவே ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க. இதற்கான கட்டணம் எதுவுமே இல்லைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து சித்த ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், ராகு செவ்வாய், ராகு கேது இந்த மாதிரி பல வகையான ஜாதகங்கள் இருக்குதுங்க. அதில் உங்களுக்கு தேவையான நீங்கள் எடுக்க போகிறீங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.